சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
முத்துமணியே பட்டு துணியே.
ரத்தினமும் முத்தினமும் சேர்ந்து வந்த சித்திரமே.
என்ன மேடம், உங்க அம்மா வீட்டுக்கு போக போறேன்னு ஒரே சந்தோஷம் போல காலையில இருந்து தலகால் புரியாம தான் ஆடிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, என்னதான் இருந்தாலும் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னா ஒரு ஜாலி தானே. ஆம்பளைங்கெல்லாம் உங்கள் வீட்டை விட்டுட்டு எங்கள் வீட்டுக்கு வந்து வாழ்ந்தா தெரியும். உங்கள் வீட்டை மிஸ் பண்ணுறது, உங்கள் ஃபேமிலியை மிஸ் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கும் தோணும்ல. அதே மாதிரி தான் எங்களுக்கும். அதை திடீர்னு விட்டுட்டு வரோம்ல.
நான் இப்ப அதை தப்பு சொல்லலம்மா, காலையில இருந்து ஒரே ஜாலியா இருந்தல்ல, அதான் கேட்டேன்.
நானும் சொல்கிறேங்க, எல்லார் வீட்லேயும் பாருங்கள், பொண்ணுங்க தான் கல்யாணம் ஆனால் மாப்பிள்ளை வீட்டுக்கு வராத. என்னைக்காவது இதெல்லாம் அப்படியே தலைகீழாக மாறி மாப்பிள்ளை எல்லாம் இங்கே வந்தால் நல்லாயிருக்கும்ல.
ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் அப்படின்னா பொண்ணுங்க தான் நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ற மாதிரி இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, பொண்ணும் சரி மாப்பிள்ளையும் சரி ரெண்டு பேருமே அவங்க வீட்டை விட்டுட்டு தனியாக ஒரு வீடு எடுத்து தங்கினாதான் இவங்களுக்கும் உனக்காக நான் என் வீட்டை விட்டு வந்திருக்கேங்கிற ஃபீல் இருக்கும், அவங்களுக்கும் உனக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு ரெண்டு பேரும் ஈக்குவலாக பேலன்ஸ் ஆன மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டு ஃபேமிலிலையுமே ஒரு கம்ஃபர்ட்குள்ளே அவங்க வளருவாங்க. அந்த கம்ஃபர்ட்டை விட்டு தாண்டி புதுசாக வந்த உறவுக்காக அவங்க அவங்க லைஃப்பை மாற்றிக்கிற ஸ்டைல்லாம் நல்லா தான் இருக்கும் இல்லை? கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ எனக்கு எங்கள் பாட்டி மட்டும் அப்படிங்கிறனால மட்டும்தான் நான் உன்னை எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனேன். ஏன்னா அவங்க ஒத்தைக்கு இருப்பாங்க, வயசானவங்க, அடிக்கடி நம்மளால் வந்து பார்த்துக்க முடியாது. கூடவே இருந்தால் அவங்களுக்கு எதுவும் உடம்பு எதுவும் முடியலனாலும் நம்ம பார்த்துக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நான் உன்னை அங்கே கூட்டிகிட்டு வந்தேன். ஒருவேளை எனக்கும் அப்பா அம்மா சொந்தம் எல்லாரும் இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் அவங்க கூட உன்னை வச்சிருக்க மாட்டேன், தனியாக கூட்டிகிட்டு வந்திருப்பேன். நானும் உனக்காக இத்தனை வருஷம் வாழ்ந்த வீட்டை விட்டு வந்திருக்கேன்னு உனக்கு நான் தெரியப்படுத்தியிருப்பேன்.
என் புருஷன் நினைக்கிற மாதிரி எல்லாரும் நினைக்க மாட்டாவல்ல. ஒரு சிலர் வந்து ச்சே நமக்காக அவள் வந்திருக்காளே இவ்வளோ தூரம் அப்படிங்கிற அவங்க சாக்ரிஃபைஸை வந்து பெருசாக யோசிப்பாங்க. ஒரு சிலர் இதில் என்ன இருக்குது, பொண்ணுன்னா இப்படி தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி சகஜமாக எடுத்துக்கக்கூடியவங்களும் இருக்காங்கல்ல.
அது என்னமோ உண்மைதான். அது எத்தனை பேர் சொன்னாலும் அது அவங்களுக்கா தோணணும். நம்ம ஒய்ஃபை நம்ம தான் பார்த்துக்கணும், நம்மளை நம்பி வரவளை நம்ம தான் கண் கலங்காம காப்பாற்றணும்னு ஒவ்வொருத்தவங்களுக்கும் தோணணும்.
சரி விடுங்க, இப்போ எதுக்கு திடீர்னு நம்ம அந்த கதையெல்லாம் பேசிகிட்டு இருக்கோம்?
நீ தாண்டி ஆரம்பிச்ச.
அதுவும் சரிதான். ஆனால் இன்னொன்று, நான் எங்கள் ஃபேமிலியை பார்க்க போகிறது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கோ அதே மாதிரி நான் கீர்த்தியை பார்க்க போகிறது எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது.
அடடா, உங்க நட்பு தாங்க முடியல.
ஆ எனக்கு விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்து எங்கள் வீட்டாளுங்களை எப்படி எனக்கு தெரியுமோ அதே மாதிரி தான் அவளையும் எனக்கு தெரியும். ஸ்கூலு காலேஜு எல்லாம் ஒன்றா தான் படித்தோம். எங்கேயாவது வெளியே போகணுன்னா கூட ஒன்றா தான் சுற்றுவோம். எங்கள் வீட்டில் என்ன நம்புறாவளோ இல்லையோ, அவன்னா அவ்வளோ ஒரு மரியாதை தெரியுமா? கீர்த்தி கூட வராளா, சரி அப்போ கரெக்டாக இருக்கும், சரி போயிட்டு வாங்க அந்த மாதிரி சொல்லுவாவ. அப்படி ஒரு பாண்டிங். திடீர்னு கல்யாணம் ஆகி நான் வந்துட்டேன். நான் இங்கே சந்தோஷமாக தான் இருக்கேன், நீங்கள் என்னை பார்த்துக்க இருக்கீங்க. அவள் இன்னும் வீட்டில் தானே இருக்கா. மேபி அவளுக்கும் கல்யாணம் ஆயிருந்துச்சுன்னா அவளையும் விஜய் என்ன நல்லா பார்த்துக்குவாரு. ஸோ ரொம்ப மிஸ் பண்ணியிருக்க மாட்டா. ஆனால் இப்போ தனியாக வீட்டில் இருக்கனால என்னை ரொம்பவே மிஸ் பண்ணியிருப்பா, எனக்கு நல்லாவே தெரியும்.
ஏம்மா கல்யாணத்துக்கு பிறகு நீ வீட்டை ஃபோன் பேசலையோ?
ஃபோன்லாம் பேசிட்டு தான் இருக்கேன். என்ன தான் ஃபோன் பேசினாலும் நேரில் பேசின மாதிரி வராதுல்ல.
அதுவும் சரிதான். இங்கே பாரு, உனக்கு வந்து உன் ஃப்ரெண்டை பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா, சரி இது எப்படி வீட்டை சொல்றதுன்னா நீ தயங்க வேண்டாம். என்ன உனக்கு எப்போ தோணுனாலும் சொல்லு. அந்த வீக்கில் எனக்கு எப்போ லீவ் கிடைக்குன்னு பார்ப்போம். அப்படி லீவ் கிடைக்கலனாலும் வீக்கெண்ட் இருக்குல்ல, ஞாயிற்றுக்கிழமை சும்மா தானே நம்ம வீட்டில் இருக்கோம். சும்மா அப்படியே போய் உங்கள் அம்மா அப்பாவையும் ஃப்ரெண்டையும் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துடலாம். என்ன அதில் எனக்கு ஒரு சிரமமும் இல்லை. நான் நீ ஹாப்பியாக இருக்க அப்படின்னா நானும் விடுறேன். உனக்கு இல்லை ஒரு மாதிரி யாரையாவது மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கு, எனக்கு பார்க்கணும் போல இருக்குன்னா தயங்காம என்கிட்ட சொல்லு, நான் கூட்டிட்டு போறேன். என்ன எனக்கு உன் சந்தோஷம் தான் முக்கியம், சரியா? நான் எப்பயும் ஆஃபீஸ் வீடு அப்போ ஃப்ரெண்ட்ஸ் அப்பப்போ பார்ப்பேன், அந்த மாதிரி எனக்கு என் லைஃப் போயிடும். நீ வீட்லயே இருக்க பத்தியா உனக்கும் ஒரு மாதிரியாவே இருக்கும். டேவே ரொம்ப டல்லாக இருக்கும். மிஞ்சி போனால் பாட்டி தான் வீட்டில் இருக்காவ. பாட்டி நீ எவ்வளோ நேரம் தான் பேசுவி சொல்லு, வேலை அது இதுன்னு அப்படியே போயிடுது உனக்கு டேஸ். உனக்கு அந்த மாதிரி தோணுச்சுன்னா நீ தயங்காம சொல்லலாம்.
ரொம்ப தேங்க்ஸுங்க. வீட்டில் கல்யாணம் பண்ணோமா பொண்டாட்டி வந்தாளாங்கிறத தாண்டி அவள் மனசில் என்ன இருக்குது, அவளுக்கு ஏதாவது ஆசை இருக்கா, வெளியே போகணுமா, என்கிட்ட தயங்காமல் சொல்லுன்னு சொல்கிறிய. எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா?
அடலூசு குட்டி, இதுக்கு எதுக்கு சோகமா இருக்க சொல்லு? ஏன் பொண்டாட்டி பார்த்துக்க வேண்டியது என்னோட கடமை தானே.
லவ் யூடா என் கருவா மாமா.
<laughs> லவ் யூடி என் பொண்டாட்டி. இங்க பாரு, நான் உன்னை சந்தோஷமா வச்சுக்கிறது தான் நான் இருக்கேன். நீ இப்போ உம்முன்னு சோகமா இருந்தா எனக்கு கஷ்டமா இருக்கும்ல. சரி பார்க்கலாம், சிரிச்சுட்டே வா என்ன.
<laughs> என் புருஷன் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை, நான் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பேன்.
ஆமா, உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சேன் பார்த்துக்கு மறந்தே போயிட்டேன். நம்ம கல்யாணம் முடிஞ்சு வெளியே எங்கேயும் ட்ரிப் மாதிரி போகலாம், எங்கேயாவது போயிட்டு வருவோமா? உனக்கு எதுவும் வெளியே போகணும்னு தோணுதா? ஏதாவது ஊருக்கு போகலான்னு?
ஓஹோ, ஹனிமூன் ட்ரிப்பை பற்றி கேட்குறியா?
அதேதான், அந்த தேனிலவுக்கு எங்க போலான்னு சொல்லு. உனக்கு எங்கேயாவது போய் சுத்தி பார்க்கணும் அப்படின்னு ஏதாவது ஊரு இடம் இருந்துச்சுன்னா சொல்லு, அங்கேயே கூட்டிட்டு போறேன்.
<laughs> அப்படி சொல்லணும்னா நான் எல்லா இடத்தையும் தான் சொல்லணும் தெரியுமா? நான் சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் மிஞ்சி போனால் கடலுக்கு போயிருப்பேன். அதுவும் எதனால் கடலுக்கு போயிருக்கேன்னா திருச்செந்தூர் கோயில், குலசை கோயில், அந்த மாதிரி கோயிலுக்கு போவேன்னா அங்கே கடல் இருக்கும். கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டுட்டு கடலில் முங்கிட்டு வருவோம், அவ்வளோதான்.
என்னோட சுற்றி பார்க்குற இடம்னாவே இத்தனை வருஷத்தில் கடலை தாண்டி எங்கேயுமே நாங்கள் போனதே கிடையாது. எனக்கு ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி நிறைய இடம் போகணுன்னு ஆசை தான்.
என்னம்மா சொல்ற? இத்தனை வருஷத்துல நீ அப்படி போனதே கிடையாதா?
ஆஹா, இல்லையே.
சரி கவலைப்படாத, உன்னை நான் கண்டிப்பா கூட்டிட்டு போறேன். என்ன இந்த வாரமே கூட்டிட்டு போறேன். நாளைக்கே கிளம்புவோம்.
நாளைக்கே வா. லீவு எப்படி கிடைக்கும் உனக்கு?
இன்னைக்கு எப்படியும் ஆஃபீஸ் லீவ் போட்டுட்டேன். ஸோ நாளைக்கு உனக்கு ஒர்க் கம்மியாக தான் இருக்கும். ஸோ பிரச்சனை இல்லை, நான் சிக் லீவ் சொல்லிக்குவேன். ஸோ சாட்டர்டே சண்டே எப்பயுமே எனக்கு லீவு தான், கரெக்டாக இருக்கும். த்ரீ டேஸ் இருக்குல்ல, முடிஞ்சால் இன்னைக்கு ஈவினிங் கூட நம்ம கிளம்ப ட்ரை பண்ணலாம். த்ரீ டேஸ் ட்ரிப் மாதிரி இருக்கட்டும், ஓகேவா?
ஏய் ஜாலி ஜாலி, என் புருஷன் கூட நான் ஊர் சுற்ற போகிறேன்.
<laughs> லூஸு. எங்கே போகலான்னு முடிவு பண்ணிட்டு சொல்லு, நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிடலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம ஊட்டி போகலாமா?
சரி ஓகே.
கேட்டதும் ஓகே சொல்லிட்டேன்.
ஆமாம், என் பொண்டாட்டிக்கு அங்கே தான் சுற்றி பார்க்கணும்னு ஆசையாக இருந்தால் நான் கூட்டிகிட்டு போகிறேன்.
சூப்பர் சூப்பர், ஜாலி தான்.
நம்ம விருந்துக்கு போயிட்டு எப்படியும் மதியானத்துக்கு மேலே வந்துருவோம்ல. ஈவினிங் பேக் பண்ணிடு. முடிஞ்சா ஈவினிங் கிளம்புவோம், இல்லைன்னா காலையில் விடிய காலையில் கிளம்பிடலாம். என்ன?
ஆ சரிம்மா. சரி பேசிகிட்டே இருந்தால் நேரம் ஆகிட்டு இருக்குல்ல, நீ வண்டியை ஸ்டார்ட் பண்ணு.
ஆ சரி.
மகளே வா வா வா, வாங்க மாப்பிள்ள.
ஆ வணக்கம் தே, வாரேன். எப்பா எதுவும் நினச்சிக்கிடாதிய. நாங்களும் கல்யாணம் முடிஞ்ச உடனே உங்களுக்கு விருந்து வைக்கணும்னு தான் நினச்சோம். நேரங்காலம் அதுக்கு சரியா அமையல, வேலை அது இதுன்னு கொஞ்சம் அலைச்சலாயிட்டு. அதான் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை போல வைக்கணும்னு தான் நினச்சோம். ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் வெளியே போக வேண்டிய சோழி கிடக்கு, அதான் எடநாள் வச்சுட்டோம். எடநாள் லீவ் போட சொல்லி வர சொன்னது எதுவும் உங்களுக்கு சிரமம் இல்லையே? ஐயோ மாமா, அதெல்லாம் ஒரு சிரமமும் இல்லை.
சரியா சாப்பிட்றீங்களா?
அத்தை நீங்க மட்டும் இருக்கியே, மாமாவை காணல.
அது ஒன்றும் இல்லை மருமவனே, இன்னைக்கு இருக்கணும் தான் நினச்சாவ. வேலை விஷயமா கொஞ்சம் வெளியூர் வரைக்கும் போயிருக்காவ, அதனால வர முடியல. நீங்கள் எதுவும் நினச்சிக்கிடாதீங்க. இடையில ஒரு நாள் அவியலையும் கூட்டிகிட்டு நான் வீட்டுக்கு வரேன்.
ஆ சரி தே.
என்னம்மா நீங்கள் இன்னைக்கு நான் வீட்டுக்கு வரேன் இல்லை, இன்னைக்கு கூட அப்படி தான் அனுப்புவீங்களா அப்பாவை? கொஞ்சம் இருக்க வச்சிருக்கலாம் இல்லைம்மா. மக்களே நீ அம்மா மேலே எதுவும் கோவப்படாத. நானும் எவ்வளவோ இருக்க வைக்க தான் முயற்சி பண்ணினேன். இருந்தாலும் அவியலுக்கு வேலையும் பார்க்கணும் இல்லை மக்கா, அதான் போயிட்டாவ. கண்டிப்பாக அடுத்த வாரத்தில் ஒரு நாள் நான் வரேன். என்ன அப்பாவை கூட்டிகிட்டு?
அடுத்த வாரத்துல என்ன விடு, இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை கூட அப்பா அம்மாவை கூட்டிட்டு நான் வாரேன்.
ஆ அதெல்லாம் முடியாதுப்பா. நான் இன்னைக்கு வீட்டுக்கு வந்திருக்கேன். அப்பா என்ன இங்கே பார்க்கவா இருந்தாவ? அப்பா பிஸியாக தானே இருக்காவ. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை நான் ரொம்ப பிஸிப்பா.
நீ ரொம்ப பிஸியா? எங்க போறா? அது அது ஒன்றும் இல்லை மச்சான், கல்யாணம் முடிஞ்சதுல இருந்து ஒரே ஒரு நாள் கோயிலுக்கு தான் போயிருக்கு. வேற எங்கேயும் வெளியே கூட்டிட்டு போகல. அதான் எங்கேயாவது ட்ரிப் மாதிரி போகலான்னு நினைக்கேன். எனக்கு சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் லீவு தான். அதான் நான் சரி நாளைக்கும் சேர்த்து லீவ் சொல்லிட்டு மூணு நாளாக போயிட்டு வரலான்னு இருக்கேன். காலையில தான் உங்க தங்கச்சிக்கிட்டேயே சொன்னேன், அதை தான் சொல்லியா. அப்படியே மாப்பிள்ள, ரொம்ப சந்தோஷம். பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ட்ரிப்புக்கு எங்க போற மாதிரி? உங்க தங்கச்சி ஊட்டிக்கு போகலான்னு சொல்லியிருக்கா, அதனால ஊட்டிக்கே கூட்டிட்டு போகலான்னு இருக்கேன் மச்சான்.
சரிப்பா, ரெண்டு பேரும் பார்த்து கவனமாக போயிட்டு வாங்க என்ன.
ஆ சரிங்க தே.
ஐயா ஊட்டிக்கா? அக்கா நானும் வரேன்க்கா. மச்சான் என்னையும் கூட்டிட்டு போங்களாம்.
ஏல வாலு, நீ கல்யாணம் முடிச்ச பிறகு உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு போ என்ன?
ஆ, அதுக்கெல்லாம் இன்னும் எத்தனை வருஷம் கிடக்கு. நான் எப்போ ஊட்டியை பார்க்கது?
அடக்கடவுளே, என்னல இப்படி சொல்லிச்சுக்கிற? அப்ப இப்பவே உனக்கு ஒரு பொண்ணு பாத்துருவோமா?
பொண்ணுக்கு ஓகேவான்னு கேட்டுக்கிடுங்க. பொண்ணுக்கு ஓகேனா எனக்கும் ஓகே தான்.
ஏல என்ன அடி வெளுத்தன்னு வை.
அட கடவுளே, மண்டைக்கு மேல இருந்த கொண்டையும் மறந்துட்டோமே. அப்பாவும் இங்கதான் நிக்காவளோ? செத்தேன்.
ஐயோ, நாங்கள் இத்தனை பேர் இருக்கோம், ஒருத்தரும் உங்களை உட்காருன்னு சொல்லாமல் கதை பேசிகிட்டு இருக்கோம். உட்காருங்க மக்களே.
அட ஆமா, சாரி மாப்ள. ஐயோ அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை மச்சான்.
சரி உட்காருங்க ஐயா, என்ன நாங்கள் சாப்பாடு எடுத்துகிட்டு வரோம். ஏம்மா இப்போவே சாப்பிடுதுமா, கொஞ்சம் பொறுத்து பிறவு சாப்பிட்டுக்கிடலாம்ல.
மக்களே இப்பதான் ரெடி ஆயிருக்கு. நல்லா சூடோட சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். ஆறி போனா மதி ஒரு மாதிரி இருக்கும்ல.
சரி பெரியப்பா, போய் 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 சாப்பிடியோம். நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? மொதல் நீங்கள் சாப்பிடுங்க மக்களே, பிறகு நாங்கள் சாப்பிட்டுக்கிடியோம்.
ஐயோ அத்தை, நாங்கள் சாப்பிட்ற வரைக்கெல்லாம் நீங்கள் வெயிட் பண்ணி சாப்பிடாண்டாம். சாப்பாடு எடுத்துட்டு வாங்க, எல்லாரும் போட்டு சாப்பிட்டுக்கிடுவோம். அது முறையா இருக்காதுல மாப்பிள்ள, விருந்துக்கு வந்தவிய தானே முதல்ல சாப்பிடணும். அட நமக்குள்ள இந்த முறையெல்லாம் எதுக்கு மச்சான்?
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லையா, நீங்கள் சாப்பிடுங்க, நாங்கள் பிறகு சாப்பிட்டுக்கிட்டோம்.
ஆ சரிங்க அத்தை.
இருங்க ஐயா, நாங்கள் போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வரோம், நீங்கள் உட்காந்துருங்க. ஆ சரி பெரியம்மா, சாப்பிடுங்க மக்களே. ம், நல்ல பிரியாணி சில்லி எனக்கு பிடிச்சதா செஞ்சு வச்சிருக்கிறீங்களே. ஆமாம், மக வாரா, பிறகு அவளுக்கு பிடிச்சது தானே செஞ்சு வைக்கணும். அப்போ இன்னைக்கு ஒரு பிடி. ம், <laughs> சாப்பிடு மக்களே.
ஆமா, என் கொழுந்தையால காணல.
மருமவனே இவ காலேஜ் போயிருக்கா.
பாத்தீங்களா, அத்தான் வாரேன், ஆனா என்ன பார்க்க இல்லாம காலேஜ் போயிருக்கா.
இல்லை மருமவனே, நீங்கள் ரெண்டு நாளைக்கு முந்தி உங்களை கூப்பிட்டோம்ல, அப்போல்லாம் சொல்லிட்டு தான் இருந்தா. நான் அத்தான் வரும்போது இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு தான் சொன்னான். பிறகு இன்னைக்கு ஏதோ ஒரு டெஸ்ட் இருக்கான், அவிய டீச்சர் யாரும் இன்னைக்கு லீவ் போடாமல் வரணும்னு சொல்லிட்டாவலாம். பிறகு இவ லீவ் போட்டால் அந்த டெஸ்ட்டுக்காக லீவ் போடுறேன்னு நினச்சிருவாவே அப்படின்னு நான் போகணுமா இல்லைனா ஏசுவாவே, நான் வந்து அத்தாங்கிட்ட பிறகு பேசிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கா.
ஓ அப்படியா? ஆ சரி சரி தே, பரவாயில்ல இருக்கட்டும்.
சரி மருமவனே, சூடு ஆரியதுக்கு முந்தி சாப்பிடுங்க.
ஆ சரி தே.
எப்பா ரொம்ப நாள் கழிச்சு ஊருக்கு வந்துட்டியோ? ஆமாட்டி, நான் என்ன செய்ய, இன்னைக்கு தான் விருந்து கொடுக்கேன்னு சொன்னாவ. அதான் சரி வந்துட்டு உன்னையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். எங்கே ஆளையே காணோம், நான் தான் உன்னை வீட்டுக்கு வர சொன்னேன்லட்டி. அது அது வந்து நான் கொஞ்சம் வெளியே போயிருந்தேன் டி. ஓஹோ, அண்ணனை பார்க்க போயிருந்தியோ? ம் ஆமாம். ஏமாட்டி ஒரு மாதிரியாவே இருக்கா, எதுவும் பிரச்சனையா என்ன? ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லையே, அப்படி ஒன்றும் தெரியலையே. நான் கூப்பிடும்போதும் நீ சிரித்து பேச மாட்டேக்கா, உம்முன்னு தான் பேசுகிறா. என்னன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேக்கா. சரி நேரில் பார்த்து கேட்போன்னாலும் இப்பயும் ஒன்றும் இல்லைங்கிற, என்னமோ மறைக்கேன்னு நினைக்கேன். ஐயா லூசு, நான் எதுக்கு மறைக்க போகிறேன்? உடம்பு சரியில்லை ஒரு வாரமாக, அதான் சரியாக பேச முடியல. நீயும் அங்கே போயிட்டியா, அதான் கூப்பிடுற நேரம் சரியாக பேச முடியல, வேற ஒன்றும் இல்லை. உண்மையாகவே ஒன்றும் இல்லையா?
ம் ஆமாட்டி, அதனால தான் ஒரு மாதிரி இருக்கேன். எனக்கு இப்படியெல்லாம் பிரச்சனைன்னு உன்கிட்ட எப்படி சொல்லன்னு எனக்கு தெரியல. இப்போ சிரிச்சிட்டேன் போதுமா? எப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு ஒரு மாதிரி இருந்தால் கூட என்ன என்னன்னு கேட்டுகிட்டே கிடப்பாப்பா இவ. ஆமாட்டி, நீ ஒரு மாதிரி இருந்தால் என்னமோ ஏதோ தானே நான் நினைப்பேன். அப்புறம் விருந்தெல்லாம் எப்படி போச்சு? எல்லாம் சூப்பராக போச்சு. இன்னைக்கு காலையில் தான் அவிய சொன்னாவ, நானும் அவியலும் மூணு நாள் ட்ரிப் போகிறோம் தெரியுமா? பாரப்பா கலக்கு கலக்கு. எந்த ஊருக்கு? ஊட்டிக்கு போகிறோம். சரி சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்ன. ம் சரிடி, அதான் உன்னை நேரில் பார்த்து சொல்லிவிட்டு உன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு போகலான்னு வந்தேன். வீட்லேயும் சாயங்காலம் வரைக்கும் இருந்துட்டு போக சொன்னாவ. வீட்டுக்கு போய் பேக்கிங் பண்ணணும்ல, அதனால தான் நானும் கிளம்பியேன். எப்படியும் நாளைக்கு காலையில் விடிய காலையில் கிளம்பிய மாதிரி இருக்கும்னு நினைக்கேன். சரி சரி, பார்த்து போயிட்டு வாங்க என்ன. ம் சரிடி, அண்ணனெல்லாம் கேட்டதா சொல்லு என்ன. ம் என் கஷ்டத்தை ஃப்ரெண்டுக்கிட்ட கூட சொல்ல முடியாத நிலமையில நான் இருக்கேன். என்னத்தை செய்ய, என் கஷ்டம் என்னோடையே போகட்டும். சந்தோஷமாக ஊருக்கு போகிறேன்னு சொல்லி அவகிட்ட இதெல்லாம் சொல்லி கஷ்டப்படுத்தாண்டா. என்ன வந்தாலும் நம்மளே பார்த்துக்கிடுவோம். விஜய்கிட்ட நான் எவ்வளவோ சொல்ல முயற்சி பண்ணியும் அவன் என்ன புரிஞ்சுக்கிடவே இல்லை. ஃபோன் பண்ணால் கூட எடுக்க மாட்டேக்கான். என்ன தான் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. இன்னொரு தடவை நேரில் பார்த்து பொறுமையாக பேசணும். அவன் ஃபோன் எடுத்தால் தானே வர சொல்லி, எதுக்கு ஃபோனே எடுக்க மாட்டேக்கான். எப்படியெல்லாம் இருந்தோம், எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம். இப்படி ஒரு நிலமை ஏன் எனக்கு அந்த கடவுள் தரணும்? இப்போ இப்படி ஒரு சூழ்நிலை எனக்கு இல்லைன்னா நானே தைரியமாக வீட்டில் பேச சொல்லியிருப்பேனே. இப்படி எல்லாம் அரேஞ்ச் பண்ணி அந்த இடத்துல எங்கள் வீட்டில் அம்மா என்ன கஷ்டப்படுவாவன்னு யோசிச்சு தானே அவன்கிட்ட பொறுமையாக சொன்னேன். அவனும் புரிஞ்சுக்க மாட்டேக்கான். எப்படியாவது இந்த பூ வைக்கிற ஃபங்க்ஷன் நின்றுட்டுனா கூட கொஞ்ச நாள் கழித்து நான் வீட்டில் விஜயை பேச சொல்லலாம். ஐயோ, அம்மா வர சத்தம் வேற கேட்குது.
ஏட்டிமா, இப்படி தான் ஜன்னல் கதவு ரெண்டையும் திறந்து போட்டு படுப்பியோ? என்ன பனி ஒழுவு, உடம்பு எதுவும் சரியில்லாமல் போயிட்டுன்னா என்ன செய்ய?
இல்லைம்மா, இப்போ தான் வந்தேன், அதான் அப்படியே படுத்திருந்தேன்.
ராத்திரிக்கு சமைச்சிட்டு மக்களே, வா வந்து சாப்பிட்டுட்டு பிறகு ரூமில் போய் படு. இப்படிலாம் ஜன்னல் கதவை திறந்து வச்சுட்டு படுக்காத என்ன. செத்த நேரம் படுக்கிறதுனால பரவாயில்ல, அப்படியே உறக்கம் வந்து நீ உறங்கியிருந்தேன்னா பிறகு சாப்பிடாம அப்படி பனியிலேயே உறங்கியிருப்பல்ல.
ம் ஆமாம்மா.
ஏன் மக்களே சோகமாக இருக்கு, என்னாச்சு?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் படுத்திருந்தேன்.
ஆ, என் பிள்ளைக்கு இன்னும் மூணு நாளில் பூ வைக்க வராவ. செத்தவள கிடந்த பிள்ளை நெடு நெடுன்னு வளர்ந்துட்டா. இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல கல்யாணம் வேற வைக்கணும். அந்த செலவு எல்லாத்தையும் பார்த்துட்டு கிடக்கேன். எப்படியும் முடிஞ்ச அளவுக்கு சிறப்பாக பண்ணி கொடுத்துருவேன் அம்மா. நீ அதை நினச்சி இன்னும் கவலைப்படாத என்னம்மா. நீ போகிற இடமும் புது இடம் கிடையாது பார்த்தியா? நம்ம அத்தை ஆச்சி தான் இருக்காவ. அதனால் உன்னை நல்லா பார்த்துக்கிடுவாவ. உனக்கு அங்கேயும் என்ன குறையும் இருக்காது. அம்மா அப்பப்போ வந்து பார்த்துக்கிடுவேன். நானே வருத்தத்தில் இருக்கேன். அம்மா வேற இப்படியெல்லாம் சொல்லும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் மக்களே தலையை குனிஞ்சிட்டு இருக்கா? வெக்கம் வந்துட்டோ பிள்ளைக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. ஏன் கீர்த்தி, என்னாச்சு? எதுக்கு சோகமாக இருக்க? அது வந்து அதுமா எனக்கு புரியுது மக்களேன்னு ரெண்டு மூணு மாசத்துல எப்படியும் கல்யாணம் பண்ணி வச்சிருவாவ, அம்மையை விட்டு போகணும் தானே நீ வருத்தப்படியா? எனக்கு தெரியுமா. நீ எங்கேயும் புது வீட்டுக்கு போகலாமா? நம்ம அத்தை வீடு தானே, அதனால நீ இவ்வளோ வருத்தப்படாண்டா என்ன. அம்மா எங்கேயும் போக மாட்டேன், உன்னை அப்பப்போ வந்து பார்த்துக்க போகிறேன். இதுக்கு எதுக்கு நீ இவ்வளோ வருத்தப்படியா? நான்லாம் உங்கள் அப்பாவை கல்யாணம் பண்ணும்போது உங்கள் குடும்பமே தெரியாது என்ன. நான் புதுசாக தானே வந்து வாழ்ந்தேன். உனக்கு தெரிஞ்ச இடம் தானே மக்களே. இதுக்கெல்லாம் வருத்தப்படாத என்னம்மா. நீ வருத்தப்பட்ட அம்மைக்கும் கஷ்டமாக இருக்கும்ல. நான் என்ன சொல்ல வரேன்னே கேட்க மாட்டேக்காவ. அம்மா செத்த நேரம் உங்கள் மடியில் படுத்துக்கிடட்டாமா? படுத்துக்க மக்களே, இதுக்கெல்லாம் கேட்கணுமா அம்மைக்கிட்ட? வா.